இன்றைக்கி சுண்டக்காய் வத்த குழம்பு தாங்க செய்ய போகிறேன். ரொம்ப ஈஸியாக செய்யலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். உடம்புக்கு அவ்வளோ நல்லது சுண்டக்காய். நம்ம மாதத்துக்கு ரெண்டு முறையாவது வாங்கி சமைச்சிடணும். குழந்தைங்களுக்கும் கொடுத்து சாப்பிட்றதுக்கு பழக்கப்படுத்தணும். சரி வாங்க என்னோடய செய்முறையை பார்க்கலாம். அதுக்கு கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயிலு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், கால் ஸ்பூன் மிளகு, மூணு காஞ்ச மிளகாய், ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் அரிசி. இது எல்லாத்தையுமே பொரிச்சிக்கலாம். பொரிஞ்சதும் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கிறேன். அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு க்ளீன் பண்ண சுண்டக்காய் வத்தலை பொரித்து அதையும் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிடுச்சு. நான் ஆற வச்சுட்டேன். புளியை ஊற வச்சுக்கலாம். அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு கடுகு, வெந்தயம், சீரகம் அரை அரை ஸ்பூன் சேர்த்து பொரிச்சிக்கலாம். தோல் நீக்கிய சின்ன வெங்காயத்தையும் ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி தோல் நீக்கிய பூண்டையும் சேர்த்துட்டு மூணு பச்சை மிளகாவையும் அதோடு சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளியை மிக்சியில் நைஸாக அரைச்சி அதையும் வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூளையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விடலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்கிறேன். ஆற வச்ச மசாலாவை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி கொதிக்கிற குழம்புல ஊற்றிக்கலாம். ஊற வச்ச புளியையும் கரைச்சி அதையும் கொதிக்கிற குழம்போடு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க வைக்கிறேன். ஆற வச்ச சுண்டக்காவை உடச்சி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உடச்சி சேர்க்கும்போது நமக்கு சாப்பிடும்போது உப்பு தெரியாது. ஒரு சில சுண்டைக்காயில் உப்பு அதிகமாக இருக்கும், சாப்பிடும்போது அதிகமாக உப்பு தெரியும். இந்த மாதிரி உடச்சி சேர்த்தா நமக்கு சாப்பிடும்போது உப்பு தெரியாது. அதனால் உடச்சி சேர்த்துக்கிறேன். சுண்டக்காய் வத்தலை சேர்த்ததும் ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரையும் குழம்போடு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விடலாம். அஞ்சு நிமிஷம் கொதித்ததும் நமக்கு சுண்டக்காய் வத்த குழம்பு ரெடி ஆகிடும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.